தயவுசெய்து இந்த செய்திகளை எல்லா இடமும் பரப்புங்கள். எக்காரணம் கொண்டும் அரசாங்க ஆஸ்பத்திரிகளை தவிர்க்க முற்படாதீர்கள். அதுதான் ஏழை மக்களுக்குரிய ஆஸ்பத்திரி. அதற்குத்தான் அரசாங்கம் உதவிகளை வழங்குகிறது. அங்கே தவறு நடப்பதாக இருந்தால் நிச்சயமாக குரல் கொடுக்கலாம். ஆனால் இந்த மக்களை பயப்படுத்தி தனியார் வைத்தியசாலை நோக்கி செலுத்தும் ஒரு ஒரு எதிர்மறையிலும் எதிர்மறை, அதாவது நெகட்டிவை வந்து நெகட்டிவாக செய்வதனூடாக பாசிட்டிவ் என்ற ஒரு விடயத்தை ஏற்படுத்த முற்படுகிறார்கள். தயவு செய்து நீங்கள் அனைவரும் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். அரசாங்க ஆஸ்பத்திரி தான் ஏழை மக்களுக்குரிய ஆஸ்பத்திரி. ஆகவே அங்கே செல்லுங்கள். எவ்வளவோ பணக்காரர் தனியார் ஆஸ்பத்திரிக்கு சென்று இறுதியில் முடியாத நிலைகள் வரும் பொழுது அவர்கள் ஆம்புலன்ஸில் யாழ்ப்பாண ஆஸ்பத்திரிக்கு செலுத்தப்பட்ட நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. அதற்கு எதிராக அந்த பணக்கார நபர்கள் நிச்சயமாக வழக்குகளை பதிந்திருக்க முடியும் தனியார் ஆஸ்பத்திரிக்கு எதிராக. ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை. ஏனென்று எனக்கு தெரியவில்லை. நான் ஒரு ஆளை பொறுப்பெடுக்கிறேன் என்றால் நான் தான் அந்த நபருடைய முழுமையான சிகிச்சையும் செய்ய வேண்டும். அதனை விடுத்து நீங்கள் செய்து உங்களுடைய விளையாட்டுகள் எல்லாம் செய்து உங்களுடைய புது மருந்துகளை கொமிஷன் அடிப்படையில் பரிசோதித்து பார்த்துவிட்டு நீங்கள் ஏழா கட்டத்தில் யாழ்ப்பாண ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி அங்கே அவரை சாவடித்தால் யார் பொறுப்பெடுக்கிறது? யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியா? இப்படியான சீர்கெட்ட விடயங்களை நிறுத்துங்கள். நான் தெரியாமல் கேட்கிறேன், எவ்வாறு சாவகச்சேரி ஆஸ்பத்திரிக்கு முன்னால், எனக்கு தெரியாது, நான் சாவகச்சேரி பகுதியை சேர்ந்தவன் இல்லை, நான் அதை குற்றமாகவும் சொல்லவில்லை, எவ்வாறு யாழ் சாவகச்சேரி ஆஸ்பத்திரிக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய தனியார் ஆஸ்பத்திரி எழுந்து நிற்கிறது? எனக்கு விளங்கவில்லை. சாவகச்சேரி பகுதி என்பது மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் வாழும் பகுதி அல்ல. அங்கே மத்தியதர வர்க்கமும் ஏழை மக்களும் வாழும் ஒரு குறைந்த மக்கள் எண்ணிக்கையுடைய பகுதி. அப்படியானால் எதற்காக இவ்வாறான சம்பவங்கள் அங்கே நடைபெறுகிறது? அந்த எவர்கிரீன் ஹாஸ்பிட்டல் எழும்பிய காலப்பகுதி அண்மை காலங்கள் என்று நான் நினைக்கிறேன். அப்படியானால் யாழ்ப்பாண சாவகச்சேரி ஆஸ்பத்திரிக்கு சென்று அங்கு வசதி இல்லை என்று எவர்கிரீன் ஆஸ்பத்திரியில் சென்று வைத்தியம் எடுத்த யாராவது இதில் இருந்தால் தயவு செய்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், எங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து வையுங்கள். ஏனெனில் இப்பொழுது நடக்கும் அனைத்து செயல்களும் பார்க்கும் பொழுது அரசாங்க ஆஸ்பத்திரியில் பயத்தை ஏற்படுத்தி தனியார் ஆஸ்பத்திரியில் சென்று சிகிச்சை எடுக்க வைக்கப் போகிறார்கள் போல் உள்ளது. இதில் இன்னும் ஒரு முக்கிய விடயம், இதே அரசாங்க ஆஸ்பத்திரியில் வேலை செய்யும் நபர்கள் தானே அங்கும் சென்று சிகிச்சை அளிக்க போகிறார்கள். நீங்கள் அங்கு வைத்தியருக்கு எதிராக போராட்டம் நடத்த முடியுமா? நடத்த முடியாது. ஆகவே தயவு செய்து இந்த மரண பொறியில் விழுந்து விடாதீர்கள். இந்த செய்தியை அனைவருக்கும் பரப்புங்கள். இந்த ஊடகவியலாள வியலாளர்கள், இந்த யூடியூபர்கள் என்று சொல்பவர்கள் யாரும் எந்த ஒரு நாலேஜும் அற்றவர்கள், அது பற்றிய அறிவு நிலைகள் அற்றவர்கள். அதனால்தான் அவர்கள் இந்த தொழிலை செய்கிற, அது அவர்களுக்கு தொழில், அவர்கள் படித்த படிப்பு அதுதான். ஆனால் இன்று நியாயமற்ற தர்மமற்ற போலியான நபர்கள் நிறைய பேர் உருவாகி செயற்படுகிறார்கள் என்பதற்கு இந்த வவுனியா விடயத்தில் வவுனியா போலீஸ் ஸ்டேஷன் முன்னால் நின்று எடுக்கப்பட்ட அந்த வீடியோ காணொளி மிக தெளிவாக நிரூபிக்கிறது. இங்கே ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அனைத்து ஆஸ்பத்திரிகளிலும் தகவல்களை தருமாறு யூடியூப் யூடியூப் நபர்களால் இறப்பு சம்பந்தப்பட்ட அல்ல மோச்சரி சம்பந்தப்பட்ட நபர்களுடன் தொடர்புகள் ஏற்படுத்தப்பட்டு அவர்கள் மூலம் தகவல்களை பெற்று உடனடியாக உள்நுழைகிறார்கள் என்பது சந்தேகத்துக்குரியதாக இப்போ உருவாகியுள்ளது. ஆகவே மிக கவனம் பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகள் சார்ந்தும் உங்களுடைய குழந்தைகளின் நோய்த்தன்மை சார்ந்தும் அவருடைய வைத்தியர்கள் வைத்தியங்கள் சார்ந்தும் மிக கவனமாக இருங்கள். யாரும் புறத்தி நபர்களுடன் தொடர்பு கொள்ளாதீர்கள். உங்களுக்கு ஏதாவது குற்றம் குறை இருந்தால் நேரடியாக காவல்துறையை நாடுவதுதான் உண்மையான சரியான நடைமுறையாகும். வைத்தியர்கள் குரல் கொடுக்கும் பொழுது உண்மைத்தன்மை அங்கு இருக்கும், நிச்சயமாக உண்மைத்தன்மை இருக்கும். ஏனெனில் அவர்களுக்கு ம மருத்துவத்தின் தன்மைகள் தெரியும். ஆனால் இந்த யூடியூப்பர் என்று சொல்லப்படுறவங்க என்ன அறிவு நிலையில் இதை செய்கிறார்கள் என்று எனக்கு விளங்கவில்லை. மிக பாரதூரமான விடயம் இது. இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக முன்னரே பாருங்கள் அந்த வசனங்களை. துட்டமுட்ட செயல் அம்பலம், துட்டமுட்ட கொலை, என்னையா செயல், என்னையா அம்பலம்? எங்க இருக்கா ஒரு ரெண்டு வசனத்துல யாராவது இதுல சொல்லுங்கள் பார்க்கலாம். என்ன திட்டம், என்ன செயல்? யாராவது இந்த வீடியோ போட்டாக்கள் தயவு செய்து இதுல சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தெரிஞ்சு இதை பற்றிய இதை போட்டிருக்கிறீங்க, கருத்துக்களை சொல்லி இருக்கிறீங்களேண்டு ஏதாவது தெரியுமா? ஆஹ் மருத்துவத்துறை சார்ந்து ஏதாவது தெரியுமா? எனக்கு தெரியாது. நான் எனக்கு மருத்துவத்துறை சார்ந்து தெரியாது. ஆனால் மனுஷனாக உணரத் தெரியும். எனக்கு மெக்கானிக் வேலை தெரியாது. ஆனா மெக்கானிக்கை கேட்டால் தான் மெக்கானிக் வேலை தெரியும். எலக்ட்ரிஷியன் வேலை தெரியாது. அப்ப எலக்ட்ரிஷியன் தான் அதுக்கு பதில் சொல்ல வேணும். நானே எலக்ட்ரிஷியன், நானே மெக்கானிக், நானே டாக்டர் என்று நீங்கள் பதில் சொல்ல வழி கேட்டால் அப்ப அவனவன் படிச்சு வந்தவன் அத்தனை பேரும் முட்டாள்களா? செத்த வீட்டுல நான் புணம், கல்யாண வீட்டுல நான் மாப்பிள்ளை என்று வாழ்ற ஆக்கள் தானேடாப்பா நீங்கள் எல்லாரும். அப்படியான மென்டலி அப்செட் ஆன ஆக்கள்லாம் இந்த மாதிரியான சீர்கட்ட வேலைகள், பிணத்தை தின்ற வேலைகள், பிள்ளைன்ற சாவுல விளையாடுற ஆக்கள், அந்த பேரண்ட்ஸை குழப்புற ஆக்கள். ஆஹ் நீங்க குளிர் காயறதுக்கு அப்பாவி மக்கள் அவங்களுக்கு கிடைத்தார்கள்.